வணக்கம் YouTube and Facebook viewer, Satya U P S and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் பக்கத்தில் காணப்பட்டியில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு சோலார் பம்பிங் சிஸ்டம் போட போகிறோம். இது வந்து போர் போரோட அடி வந்து இரநூத்தி ஐம்பது அடி. நம்ம இரநூறு அடியில் மோட்ரு இறக்கியிருக்கோம். பம்பு பார்த்திங்கன்னா டிசி பம்பு, கோயம்புத்தூர்லேயே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, ஜேஜே பம்ப்ஸ்ன்னு சொல்லிட்டு. நல்லாவே இருக்குது பம்பு. இது ஒன் ஹவருக்கு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி டு முப்பதாயிரம் லிட்ரு தண்ணி டெலிவரி வர்ற மாதிரி தான் பம்பு டிசைட் பண்ணியிருக்கு. இது நார்மல் ரெப்ஸில் ரெப்ஸு ரெப்ஸு மாதிரி இல்லாமல் ஆயில் உள்ளே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி மாடல் இல்லை.
சிக்கிச்சா என்ன? நேரம் ரெப்ஸ் மோட்டாக இருந்தால் சிக்கிருக்கும்.
இது நார்மல் தண்ணி ஊற்றி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி மாடலு. டிசி பம்பு பெட்டராகவே இருக்குது. தண்ணி டெலிவரியும் அருமையாக இருக்குது. பம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ஏசி பம்ப் பம்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பம்பு தான். நல்ல ஒரு பம்போட டெலிவரி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
போர் போட்ட தண்ணி மாதிரி வந்துருக்கு
தண்ணி வந்து சப் சைடில் போர் சரிஞ்சிருக்கு. அந்த மண்ணெல்லாம் எடுத்து மேலே தள்ளிகிட்ருக்கு. போர் போட்ட தண்ணி மாதிரியே வந்துட்டுருக்கு. இது கொஞ்ச நேரம் கழித்து எடுத்த வீடியோ, நல்லா தெளிஞ்ச பின்னாடி.
அப்படி இருந்து முடிச்சு வச்சு தானே நான் அந்த போரே கட்டாயி தான் டேங்க் ஒரு போர் போட்டேன். ஐம்பதாயிரம் ரூபா மூணாயிரம்.
த்ரீ ஹெச் பம்பு. இதில் வந்து ஃபைவ் ஃபார்ட்டியில் ஏழு நம்பர் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்தது. ஒயரு, பைப்பு, கயிறு எல்லாமே கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ.
நம்ம பேனலு, ஸ்ட்ரக்சரு, மோட்ரு இது மட்டும் தான் டிசைட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது புதுசாக போடணும், இல்லை இருக்கிறத ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சர்வீஸ் அண்ட் இன்ஸ்டாலேஷன் டெலி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.